காமெடி சீன் நம்ம சினிமாக்களில் சில காமெடி காட்சிகள்ல ஒன்று வந்தது. ஒரு ரெண்டு காமெடியன், தமிழ் சினிமா தான். அந்த ஒரு காமெடியன் வந்து சீனியர் வந்து எப்படின்னா, ஜூனியர் வந்து எப்பவுமே நாயை பேயின்னு திட்டிகிட்டே இருப்பான். அவனும் வந்து சேச்சிக்கிட்டே போயிட்டு இருப்பான். ரெண்டு பேரும் வந்து ஒரு பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறாங்க. ரெண்டு சீட் இருக்கிற ஒரு இதில் ஒரு சைடில் ரெண்டு சீட் இருக்கும். இந்த சீனியர் காமெடியன் ஜன்னல் ஓரத்தில் இருக்கிறான், அடுத்த ஜூனியர் வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கிறான். ரெண்டு பேரும் ஒரு சீட்டில் உட்காந்துருக்குறாங்க. பஸ்ஸு போயிட்டுருக்கு. இவன் நாயை பேயன்னு திட்டிகிட்டே வந்துட்டு இருக்கான், அவனும் சேச்சிக்கிட்டே போயிட்டு இருக்கிறான். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறான்னு சொன்னால், அவன் பக்கத்தில் உள்ளவன் எழும்பி இன்னொரு சீட்டில் போய் உட்காந்துடுறான். அடுத்த ஸ்டாப்பில் என்னன்னு சொன்னால், ஒரு பெரிய ரவுடி வந்து ஏறி வந்து அந்த அந்த சீனியர் காமெடியன் பக்கத்தில் உட்காடுறான். இவன் என்ன நினைக்கிறான்னு சொன்னால், இப்போ அந்த ஜூனியர் தான் பக்கத்தில் உட்காருன்னு சொல்லி திட்டிக்கிட்டே வரான். திட்டிகிட்டே வந்துட்டு திரும்பி பார்த்தோன்னா இவன் ஒரு ரவுடி உட்காந்துருக்கான். அவனை பார்த்தோன்னா கொலை நடுங்கி போயிடுறான். அவனுக்கு ஒன்றும் ஓடலை. அவன் அப்படி ஒரு முறைப்பு முறைக்கிறான், இவன் நடுங்கி போயிடுறான். அடுத்த ஸ்டாப்பில் என்னன்னு சொன்னால், நிறைய போலீஸ்காரங்களாக ஏறி அந்த பஸ்ஸெல்லாம் நிறச்சிடுறாங்க. இப்போ அந்த சீனியர் காமெடியனுக்கு பழையபடி எனர்ஜி கூடிடுது. என்ன நீ பெரிய ரவுடியோ முறைப்பியோ நீட்டு சொல்லி பிறகு இது ஆரம்பிச்சிடறான். ரவுடி என்ன ரவுடி, பெரிய ரவுடியோன்னுறான். ஏன்னா அது வரைக்கும் அவனுக்கு பயம்தான். போலீஸ்காரங்க பக்கத்தில் இருக்கிறாங்கன்னொடனே அவனுக்கு தைரியம் வந்துடுது. இதே மாதிரி நம்ம கான்சியஸ் மைண்ட் வந்து எப்பவுமே தடுமாற்றத்தோடு தான் இருக்கும். நமக்கு பக்கத்தில் அந்த டோட்டல் மைண்டு இருக்குங்கிற மாதிரி. அதனால தான் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த இறை நம்பிக்கைங்கிறது இந்த இதில் தான் வந்தது. இறைவன் சொல்லி ஒருத்தர் நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் இருக்காருன்னுட்டு நம்பிக்கை இருந்துன்னு சொன்னால், நம்ம செய்கிற வேலையெல்லாம் நல்லா செய்யலாம், ஸ்ட்ராங்காக செய்யலாம். இந்த கான்சியஸ் மைண்ட் வந்து டோட்டல் மைண்டை நம்பணும் அல்லது இறைவனை நம்பணும். ஏதோ ஒரு நம்பிக்கை நமக்கு பக்கபலத்தில். ஏன்னா நமக்கு வந்து ஃப்யூச்சரை பற்றி நமக்கு தெரியாது. நமக்கு எட்டக்கூடியதெல்லாம் ரொம்ப ஷார்ட் தான். ஃப்யூச்சரில் என்ன நடக்குங்கிறதெல்லாம் தெரியாது. அப்போ நம்ம ஃப்யூச்சரை பற்றி தடுமாற்றம் பயந்துக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் செய்கிற வேலையிலலாம் ஓட்ட விட்டுருவோம். அப்போ அந்த ஃப்யூச்சரை வந்து எங்கேயாவது ஒப்படைக்கணும். நம்ம ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், நம்ம செயல் வெற்றிகரமாக முடியும்னு சொல்லி ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்துன்னு சொன்னால் செய்கிற செயலை நல்லா செய்வோம். தோல்வி அடைஞ்சாலும் அடையலான்னு சொன்னால் தடுமாறத்தோட பயத்தில் செய்ய வேண்டிய செயலை கூட ஓட்டம். நம்ம என்ன எனர்ஜிக்கோ அந்த எனர்ஜி கூட பயன்படுத்தாமல் விட்டுருவோம். இப்போ நம்ம வந்து ஒரு படிக்கட்டில் இறங்குறோம். ஸ்டீப்பாக இருக்குது படி, 30 படி இருக்குது. 30 படி நீங்கள் தான் இறங்கி தான் வரணும். ரெண்டு கையிலையும் லக்கேஜ் இருக்குது. கைப்பிடிச்சவரை கூட பிடிக்க முடியாது. நீங்கள் இப்போ 1 2 3 4வது படிக்கு வாரீங்க. நீங்கள் அடைய வேண்டியது 30வது படி. 30வது படியை தான் அடையணும்னு சொல்லி 30வது படியை பார்த்துக்கிட்டே இறங்குனீங்கன்னா என்ன ஆகும்? நீங்கள் இறங்குற படியில் கால் இடறிடும். அப்போ என்னன்னு சொன்னால், அந்த 30வது படியை உங்களை விட்டு கொஞ்சம் தள்ளி வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் அது அங்கே தான் போகிறோம், சரி அதை பற்றி பிறகு பார்க்கலாம்னுட்டு சொல்லி வச்சுட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் எந்த படியில் இறங்குறீங்களோ அதில் தான் உங்கள் கவனம் இருக்கும். அப்படின்னா தான் சேஃபாக இறங்க முடியும். அப்போ அந்த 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 ஃப்யூச்சருங்கிறது தான் அந்த 30வது படிங்கிறது ஃப்யூச்சர். நம்ம எல்லா செயல்களையுமே ஒரு ஃப்யூச்சரை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அந்த ஃப்யூச்சர் வந்து நிச்சயமாகவே இருந்தாலும் கூட அதை நீங்கள் நோக்கி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் செய்ய வேண்டிய செயலில் ஓட்ட விட்டுறீங்க. அப்போ அந்த ஃப்யூச்சரை வந்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் நம்மளை விட்டு கொஞ்சம் தள்ளி வைக்கணும். நம்ம அடைய வேண்டிய இடத்த கொஞ்சம் தள்ளி வச்சுட்டோம்னு சொன்னால், அதை நம்ம வந்து ஒரு சேஃபான இடத்துல ஒப்படைச்சிட்டோம்னு சொன்னால் நம்ம அதை பற்றி டவுட்லெஸ்ஸாக இருக்கலாம். இறைவன் பார்த்துக்கிடுவார் அல்லது டோட்டல் மைண்டு பார்த்துக்கிடுவோம்னு நினச்சானா நம்ம செய்ய வேண்டிய வேலையை நல்லா பண்ணலாம். அப்போ கான்சியஸ் மைண்ட் வந்து முழு மனதோடு செயல்படும் பொழுது அந்த டோட்டல் மைண்ட் அதோடு சேர்ந்து டோட்டலாக நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ முழு எனர்ஜியோடு நீங்கள் செயல்படலாம். அதனால் அந்த கான்சியஸ் மைண்டுனா என்ன, டோட்டல் மைண்டுனா என்னங்கிற மாதிரி இப்படி ஒரு மைண்டு நமக்கு டோட்டல் மைண்டுன்ட்டு ஒன்று நம்மகிட்ட ஆப்ரேட் ஆகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அல்லது புத்தின்னுட்டு ஒரு அம்சம் இருக்குது, மனம் தடுமாறக்கூடிய மனம்னுட்டு ஒன்று இருக்குது, ஒரு ஸ்டெடி மைண்டாக இருக்கக்கூடிய புத்தி ஒன்று இருக்குது, செயல் மட்டும் இருக்கக்கூடிய செயல் வீரியம் மிக்க ஒரு புத்தி ஒன்று இருக்குங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதும். அது நமக்கு பேக்ரவுண்ட்லேருந்து உதவி பண்ணும், அந்த ஸ்பர் ஆஃப் the மூமெண்ட்டில் அது வந்து நம்ம ஹெல்ப் பண்ணிக்கிடும்ங்கிற மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு இருந்ததுன்னு சொன்னால் நம்ம செய்கிற வேலையெல்லாம் தடுமாற்றம் இல்லாமல் செய்யலாம். அதனால் இதுதான் வந்து என்ன சொன்னால் இந்த கான்சியஸ் மைண்டுனா என்ன, டோட்டல் மைண்ட்னா என்ன. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம், நாளைக்கு என்ன நடக்குங்கிறது நிச்சயமே கிடையாது, என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ நமக்கு வந்து என்ன வேணாலும் நடக்கலாங்கும் பொழுது நம்ம செய்கிற வேலையை ஓட்ட விட்டுருப்போம். அப்போ இப்போ நாளையை பற்றி அந்த டோட்டல் மைண்டு பார்த்துக்கிட்டோம் அல்லது இறைவன் பார்த்துக்கிடுவாருன்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் அதை ஒரு சேஃப்டி பண்ணிட்டோம்னு சொல்லி சொன்னால் செய்ய வேண்டிய வேலையை நல்லா செய்வோம். அதனால் நம்ம வந்து இதுதான் வந்து ரெண்டு நம்முடைய அகம்புறம் பார்ட் 2ங்கிறது இதுதான். அதனால் நம்ம செய்ய வேண்டிய வேலையை டோட்டல் மைண்டு பொறுப்பு உதவியோடு நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை செய்கிறது.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் மார்ச் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 14/3/2025 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.